மாவட்டத்துக்கு தரணும் வந்து நாங்கள் இப்போ ரிக்வெஸ்ட் அனுப்புகிறோம். அதான் அவையில் ஒரு வழிக்கு தான் கேட்போம். முல்லைத்தீவுலேருந்து போகிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் எடுக்கலாம். அங்கேருந்து வாரது இங்கேருந்து போகிறது வரும். இருந்தாலும் ரெண்டு பேரு கொடுக்குறபடியால் ஒன்றை நாங்கள் இங்கே கேட்கிறோம். அதான் என்ன?
அது இப்போ கதைச்சதான்.
சரி, அடுத்த
மற்ற இங்கത്തെ ஆக்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வழியை தான் கேட்கும்.
அடுத்தது இது ஒரு முக்கியமான விடயம். இந்த பாண்டியன் குளம் மல்லாவி இந்த டபுள் வாஷ் ப்ராஜெக்டுகளை கரும்புள்ளியான் நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பது இது தொடர்பாக எங்களுடைய இரிகேஷன் வாட்டர் போர்ட் வந்துருந்தீங்களா? ஒரு சுருக்கமாக சொன்னீங்கன்னா.
இது வந்து மாந்த கிழக்கு மற்றும் துணுக்காயில் இருக்கிற கிராம பிரிவு மக்களுக்கு வந்து அங்க நிலத்தடி நீரை மையமாகப்படுத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இரு குடிநீர் திட்டங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கு காணப்படுகின்ற அதிகரித்த சிறுநீரக நோயாளிகள் காரணமாக அந்த மக்களின் கண்ட கோரிக்கை கிணங்க கரும்புள்ளியான் குளத்திலிருந்து நீர் எடுத்து சுத்திகரித்து மாந்த கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச மக்களுக்கு குளத்து நீரை நம்பிய நீர் விநியோக திட்டமாக மாற்றுவதற்காக நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று தற்போது கட்டப்பட்டு வருகிறது. அதில் எண்பது வீதமான ஒப்பந்த பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்ற மே மாதத்துக்கு இடையில் குடிநீரை வழங்குவதற்கு உத்தேசித்திருக்கிறோம். அந்த நீர்வளங்கள் திட்டத்திற்கு உள்ளேயே கரும்புள்ளியான் சுமார் எழுபத்தஞ்சு மில்லியன் பெறுமதியான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது உலக வங்கியால். கரும்புள்ளியான் குளத்தை புனரமைப்பு செய்து அதை அபிவிருத்தி செய்து அதனுடைய பயனையும் அந்த சம்பந்தப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக. ஆகவே அந்த வேலை திட்டத்தை நாங்கள் மிக விரைவாக செய்து இந்த ஜூன் மாதத்துக்குள் முடிவுறுத்தப்பட வேண்டிய தேவை ஒன்று காணப்படுவதால அதுக்குரிய அனுமதியை நான் நினைக்கிறேன் நீர்ப்பாசன பொறியியலாளர்கள்
நினைக்கிறேன். இதுல ஒரு சின்ன விடயம், நான் அந்த ஊர்ல இருக்கிற சிறுவோ செய்தியாளர் சில பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் இது ஒரு ரெண்டு பிரதேச செயலாளர் பிரிவுல உள்ள மக்களுக்கு குடிநீர் வழங்குறபடியால் இந்த திட்டத்தை நாங்கள் கட்டாயம் செய்யணும். இது ஏற்கனவே கிட்டத்தட்ட எண்பது வீதம் முடிந்தபடியால் நாங்கள் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதை தடையின்றி செயற்படுத்துறதுக்குரிய அனுமதியை நாங்கள் வழங்க வேண்டியது.
இல்லை, என்னடா சார், கடந்த வியாழக்கிழமை இருபதாம் தேதி வந்து எங்கள் வவுனிக்குளத்தின் சிறுபோக இதுக்கான முன்னாயத்த கூட்டம் நடக்க இருந்தது. அஹ் அன்றைக்கு நடக்க இருக்க வந்து நாங்கள் இந்த ஒரு அந்த குளத்தில் இருக்கிற தீர்மானத்தை, அதாவது குள தண்ணி குளத்தை வச்சு தான் சிறுபோகம் தீர்மானிக்கிறது எவ்வளோ டியூட்டி தேவைப்படுதுன்னு சொல்லி. இப்போ அதன்படி சுழற்சி முறையில், அதாவது முந்தி வந்து அஹ், பங்கடைக்கிறதுலேருந்து இந்த முறை சுழற்சி முறையில் வந்துடுது. சுழற்சி முறையில் வரைக்கும் அஹ், அதாவது இடதுகர வ- வலதுகர மத்திய மூன்று துருசுக்குள்ள வாய்க்கால்கள் இருக்குது, காணிகள் இருக்குது. இப்போ இருக்கிற ஏக்கரேஜ் படி ஒவ்வொரு இதாக தெரிவு செய்து சுழற்சி முறையில் ஒவ்வொரு வருஷம் செய்து கொண்டு வருவோம்.
இல்லை, நீங்கள் அந்த முறை அந்த சுழற்சி முறை வந்து சரியாக எடுத்தபடியால் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த இது ஓ.
ஆனபடியால் இது டிசிசியில் நாங்கள் அதுக்குரிய அனுமதியை கேட்டால் சரிதானே?
இதுதான் செய்யணும். அதில் விவசாயம் சொல்லப்பட்ட பிள்ளையான கருத்தை வைத்து முழுக்க செய்யலாம் குளத்துக்கு என்று சொன்னால் அதில் கதைப்பட்டது. அதில் இருக்க இதண்டால் நல்ல என்னன்னு சொன்னால் இந்த இந்த திட்டம் ஏற்கனவே எங்களுக்கு ஜூனுக்குள்ள செய்யணும். அதோட இந்த திட்டம் செய்யறதால எங்களுக்கு கரும்புளியான் குளமும் வந்து எங்களுக்கு இது அந்த செய்ய இருக்கிறபடியா அது கனாலத்துக்குள்ள கொண்டு இருக்கிறபடியா அந்த இது கண்டுபடுது. அதாவது இந்த கரும்புளியான் குளம் வந்து வவுனி குளத்தின் ஃபீடர் டேங்க் ஊட்டர் குளம்.
இதற்கு மா- மாவட்ட ஒரு- ஒருங்கிணைப்பு குழுவில் அனுமதியை வழங்குகிறோம்.
அதுக்கு சார் என்ன நாங்கள் உடனே தண்ணி திறக்க வேணும், வேலை தொடங்குறதுக்கு அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணேன்.
ரைட். அடுத்த இன்னொரு இந்த வாட்டர் போர்ட்டை தான். கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்தில் தண்ணீர் இணைப்பு குழாய்கள் அமைக்கப்பட்ட போதும் வீடுகளுக்கு இணைப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. அஹ் சுமார் நானூறு குடும்பம் ஆறு பொதுக்கிணறுகளே பயன்படுத்துகிறார்கள். இதனை நீர்வழங்கல் வடிகால் அமைப்பு சபை மக்களுக்கு இலவாக வழங்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமா?
இந்த கேப்பாப்பிலவு வந்து மக்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் அந்த கேப்பாப்பிலவுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த பைப் லே பண்ணுற வேலை முடி முடிவடைந்து விட்டது. ஆனால் ஏற்கனவே நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களுடைய வேர்ல்டு உலக வங்கியின் அனுசரணையில் ஃப்ரீ கனெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். ஆனால் அவையே இப்போ தற்சமயம் அதை நிறுத்திட்டு நம்ம வேர்ல்ட் பேங்க் அந்த ஃப்ரீ கனெக்ஷன் கொடுக்குறத இனி வந்து காசு அஹ், பயனாளிகள் கட்டித்தான் அதை பெற முடியும், மற்ற இடங்களில் கொடுக்குற மாதிரி. ஆஹ்
அதாவது நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு தான் உங்களுக்கு இது.
இல்லை இல்லை ஃப்ரீ கனெக்ஷன் கொடுக்குறாங்க. வீட்டு ஆட்களுக்கு கொடுக்குறதுக்கு வந்து ஃப்ரீ கனெக்ஷன் தான் வேர்ல்ட் பேங்க் தந்தது முல்லைத்தீவு. இப்போ அந்த திட்டம் இல்லை. ஆனால் நாங்கள் பைப் லே பண்ணியாச்சு. கேப்பாப்புலவுக்கு பைப் எல்லாம் லே பண்ணி அந்த குடும்பங்களுக்கு கொடுக்குறதுக்கு தண்ணி அந்த இடத்துல இருந்தால் கொடு கொடுக்க முடியும்.
இப்ப உங்களுக்கு வேற யாராவது ஃபண்ட் பண்ணா நீங்க கொடுப்பீங்க அப்படி?
முப்பத்தி ரெண்டாயிரம்
ஒரு கனெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட நானூறு
இல்லை சார், மீள்குடியேற்ற அமைச்சின் கீழே.
எவ்வளவு ஒட்டுமொத்த கோஸ்ட் முடியும் அந்த நானூறு குடும்பத்தை கொடுக்க?
ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு.
சமுர்த்தி பயனாளிகளுக்குரியது தானே? சமுர்த்தி பயனாளிகளுக்கு அதுக்கு குறைவு தானே?
ஆமாம்,
எவ்வளோ? பதினாறாயிரம்.
ப- பதினாறாயிரம்.
இதை நாங்கள் வந்து கடந்த ஜி நான் கடந்த வருஷம் வந்து மீள்குடியேற்ற அஹ், அதாவது யூடி அமைச்சு கோலால மீடு மீள்குடியேற்ற யூனிட் ஒன்று இருக்குது. அதிலிருந்து நாங்கள் கொஞ்சம் ம- மன்னார் வவுனியாலாம் நான் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி இந்த நானூறு குடும்பத்துக்கு கேட்டு எடுக்கலாம் தானே எங்களுக்கு. சமுர்த்தி பயனாளிகள் எத்தனை பேர், மற்றவங்க எத்தனை பேர்னு சொல்லி நாங்கள் மீள்குடியேற்ற இதில் இருந்து எடுக்கலாம். ரீசெட்டில்மெண்ட் யூனிட்லேருந்து எடுக்கலாம்.
நாங்க முன்னுக்கு அந்த காட்டின சார்ட்ல இருக்குது. நீர் மீள்குடியேற்ற பகுதிக்கு மட்டும் நாங்க ஏற்கனவே கேட்டிருக்கிறோம் Ministry of Urban Development Housing.
ஆ.
ஆனா இது அது மட்டும் இல்லை, மற்ற இடங்களும் இருக்குது.
இல்ல, இல்ல, யுத்தம் நடந்த பாதி தானே, முழுக்க முழு முல்லைத்தீவுமே யுத்தம் நடந்தது தானே. அதால மீள்குடியேற்ற இதுல இருந்து நாங்க வவுனியா மன்னாருக்கும் போன முறை எடுத்து கொடுத்துக்கிறோம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் குடும்பத்தை கிட்டத்தட்ட ஆயிரம் ஆய்- ஆயிரம் எட்நூறு குடும்பத்தை தான் கொடுக்க கிடைச்சு. ம- வவுனியால ஆயிரத்தி முந்நூத்தி அஞ்சு குடும்பத்தை கொடுத்தோம். இதே இதே
எத்தனை நாங்க கேட்டிருக்கிறோம்?
சார், அவர்கிட்ட ரிக்வஸ்ட் வந்து அப்படியே கேட்டிருக்கிறோம் சார்.
ஓ, அந்த ரிக்வஸ்ட் நாங்க ஏற்கனவே அந்த ரணில் அந்த சார்ட்டர் கார்டு கொண்டாக்க அப்ரூவல் கேட்டிருந்தேன். அப்ரூவல் கேட்டிருந்தேன்.
சரி சார், ப்ரோக்ரஸ்.
முதலே இல்லை அப்ரூவல். ஆ, முதலே இருக்கு. பெருசா இருக்கு.
சார், இதுக்குள்ள வேற இல்லை சார், மற்ற ப்ராஜெக்ட்ல கேட்டிருக்கு, மற்ற கேட்டிருக்கு.
அப்புறம் கேட்கிறீங்க தானே? ஓகே.
இதுல இல்லை, என்ன வேற அனுப்பினேன்.
இதுல இல்லை, மற்ற ப்ராஜெக்ட்
எத்தனை பேர் கேட்டிருந்தாங்க?
அல்லது அவர்கிட்ட ரிக்வஸ்ட் அப்படியே போர்ட் பண்ணியிருக்கோம்.
நானூறு. ஏனென்றால் இவர் இந்த இவன் ரிக்வெஸ்ட் நாங்கள் ஏற்கனவே எடுத்து சில தனியார் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் முயற்சி செய்தாங்க போன வருஷம். ஆனால் சாத்தியப்பட இல்லை. இப்போ Ministry of Urban Development and Housing கிட்டையும் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கிடைக்குமான்றது தெரியல, அதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த வருடமும் அந்த நிதி
සභාපති සභාපතිතුමා ගිය ගිය අවුරුදු අපි වවුනියාවලට එක්දාස් තුන්සිය පහකට දුන්නා. මන්නාරමට එimhe දීලා තියෙනවා. එම ගන්න පුළුවන් ටිකක් ඒක ඇමතුමා එමතුමාත් එක්ක කතා කරන එක.
அடுத்தது இந்த மாவட்டத்தில் நிலவர மிக மோசமான ஆளணி பற்றாக்குறை. கடந்த சுமார் ஒரு மாதத்துக்கு முதல் கௌரவ ஜனாதிபதி அவருடைய கூட்டத்திலே இதை விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தகவல்கள் திரட்டப்படுகிறது. சகல திணைக்களங்கள், மாகாண சபை, மத்திய அரசு உட்பட சகல திணைக்களங்களுடைய தகவல் திரட்டப்படுது. நாங்கள் இந்த கூட்டத்திலே ஒரு உங்களுக்கு தெரியுமா, ஏற்கனவே எங்களோட ஆர்டிஹெச்எஸ் சொன்ன மாதிரி மிக பாரதூரமான ஆளணி பற்றாக்குறை கணக்க துறைகளில் இருக்குது. அந்த வகையில் இந்த கூட்டத்தில் ஒரு விசேட தீர்மானமாக நாங்கள் எடுத்து இதை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. அதுக்கும் உங்களுடைய அனுமதியை நாங்கள் கேட்கிறோம்.
திட்டத்துக்கு கீழே கீழே உள்ள ரெண்டு குளங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தையங்கட்டு திட்டம் உப உணவு பயிற்சிக்காக கட்டப்பட்டது. ஆனா அதுக்கு முதல் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலிருந்து ஒரு சிறிய நீர்ப்பாசன குளமா இருந்த புளியங்குளம் மற்றும் கட்சிலை மடுவில் உள்ள பெரிய முறிப்பு பெருமுறிப்பு ரெண்டு குளங்களும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தையன்கட்டு திட்டத்தின் வந்து நீர் சேகரிப்பு குளமா, அதை வந்து ரிசர்வேஷன் டேங்கா மாற்றப்பட்டிருக்குது. அதால அந்த முத்தையன்கட்டு குளத்துக்கு கீழே உள்ள களிமண் கரையில வந்து களிமண் வயல் காணியில வந்து திட்டத்துக்கு கீழே உள்வாங்க இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த களிமண்ணில வந்து உபகரணம் செய்யலான்னு சொல்லி அந்த காலத்துல பூர்வீகமா வாழ்ந்த மக்கள் வந்து தாங்கள் ஆஹ் மானாவாரியா வயல் விதைக்கிறேன்னு சொன்னது. அப்ப அதால வந்து அந்த வயல்களுக்கு முத்தையங்கட்டு குளத்து நீர் வழங்கப்படவில்லை. ஆனால் காலப்போக்கில் வந்து முத்தையங்கட்டு திட்டத்தை கீழே உப உணவு பயிர் செய்கை செய்து வந்த நிலங்கள் வயலுக்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த பூர்வீகமாக இருந்த வயல் வைச்சாக்களுக்கு அந்த தண்ணி வழங்கப்படவில்லை. அந்த முத்தையங்கட்டு திட்டத்துல கொடுக்க வார தண்ணி இதுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவழிச்சு முத்தையங்கட்டு குளத்துல புனரமைப்பு நடந்தது. ரெண்டடி குளம் உயர்த்தப்பட்டது. அதுக்கு முதல் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த நீர் கொள்ளளவு வந்து நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் சதுர அடி இருந்தது. ஏக்கர் ஃபீட் தண்ணி கொள்ளளவு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் ஃபீட் அந்த கெப்பாசிட்டி கூடி இருக்கு. அதனால வந்து இவ்வாறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதால அந்த புளியங்குளம் என்ற குளத்தையும் பெருமுறுப்பு என்ற குளத்தையும் முத்தையங்கட்டு திட்டத்துக்குள்ள உள்வாங்கி அவர்களுக்கும் அந்த முத்தையங்கட்டு தண்ணியை வழங்கணும் என்று கேட்டுக்கொள்ளாங்க. சிறுபோகத்துக்கெல்லாம் என்ற குளத்துக்கு பக்கத்தில்
இருக்கிற வயலுக்கு இதுவரை காலம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருட காலமும் அந்த பூர்வீகமா அவங்க சொந்தக்கார அந்த குளத்தின் சொந்தக்காரருக்கு தண்ணி கொடுக்காமல் மற்ற இடங்களுக்கு தண்ணி கொடுக்கப்படுது.
ஐம்பத்தி நாலு வருஷமாக கொடுத்திருக்கு. ஆகவே இனிவரும் காலத்துல இந்த முத்தையங்கட்டு திட்டத்துக்கு கீழே அந்த குளத்தை உள்வாங்கி அந்த இரண்டு குளங்களுக்கு புளியங்குளம் பெரியமுறுப்பு ரெண்டு பேருக்கும் அந்த நீர்ப்பாசனிய நீர்ப்பாசன வசதியை செய்து கொடுக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அஹ் இது தொடர்பாக நாங்கள் எங்களோட டிபுட்டி டைரக்டர் இரிகேஷனோட அந்த கிராம அந்த விவசாயிகள் வந்த இடத்துல நாங்கள் வச்சு இது தொடர்பாக எதிர்காலத்தில் அஹ், என்ன சொல்லி உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இதுல
ஆனால் இது ஒரு மேலதிக விளக்கங்களை deputy director agriculture sorry irrigation ஒரு சொல்லுங்க.
இதுல ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்லை, மற்ற சேர்ந்ததான் உண்டு.
ஆ
மூன்று குளம் மாந்த கணக்கில் துவரங்குளம்.
இல்லை, அதை ஒருக்கா பதிலை சொல்லிட்டாருன்னா.
சரி சரி.
என்னடா இந்த மௌனி குளம் வந்து சாரி என்ன முத்தியக்கட்ட குளம் வந்து அறுபத்தஞ்சு இதுல வந்து ஏற்கனவே மேட்டு பயிருக்காண்டி உருவாக்கப்பட்ட குளம் முல்லைத்தீவு மாவட்டத்தில். அப்ப அந்த நேரம் வந்து உறுதி காணிகள் எல்லாம் வெளியில விடப்பட்டு கொமிட் காணிகள் மட்டும்தான் உள்வாங்கப்பட்டு இந்த குளம் ஸ்கீம் தொடங்கப்பட்டது. பிறகு வந்து எழுபத்தி சொச்சத்துல வந்து அதாவது இந்த இதில் சொல்லப்பட்ட ரெண்டு குளம், அதாவது பெருங்கருவப்பு முறிப்பு புளியங்குளம், இந்த ரெண்டுக்கும் வந்து அஹ், தண்ணி விழுத்தி புளியங்குளத்துக்கு கீழே மானுரிமை மட்டும் கொண்டு போகப்பட்டது. அது கீழே அறுநூறு ஏக்கர் செய்யப்படுது. அதே மாதிரி அஹ், பெருங்கருவப்பு முறிப்புகளையும் தண்ணி விழுத்தி அதுக்குள்ள வந்து அஹ், கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் கிட்ட செய்யப்படுது கீழே. இந்த ரெண்டு ஸ்கீமும் வந்து எங்களோட முக்கிய ஃபீடர் டேங்கா இருக்கிற அதில் என்ன நடந்துருக்கு, அது அக்ரன் சர்வீஸில் வந்து அக்ரன் ஃபார்ம் பண்ணப்பட்ட வரைக்கும் அதுக்கு அவைண்ட கையில் மைனஸ் சிறுகுளங்கள் போன இடத்துல அந்த பீடக்குளம் அதுக்கு அவைக்கு கைமாறப்பட்டது ஒன்று. அதை விட ஏற்கனவே முந்தி இருந்த காணியின் இதை விட இப்போ கீழே வந்து காணிகள் என்கரேஜ் பண்ணப்பட்டு கூட காணிகள் கூடி இருக்குது இந்த ரெண்டு குளத்துக்குலேயும். அப்போ அதை விட எழுபத்தி சொச்சத்தில் வந்து இந்த குளத்தை முத்தையங்கட்ட குளத்துல இருந்து அஹ், நெல் உற்பத்தி கூட்டுறதுக்காண்டி அஹ், மேட்டு காணிகளை வந்து நெல் உற்பத்திக்கு ஸ்கீமாக மாற்றப்பட வழிகிட்டது. அது பிறகு எண்பத்தி சொச்சத்துலேயும் வந்து தொண்ணூற்றி சொச்சத்துலேயும் வந்து யுத்த காலத்துலேயும் வந்து உள்நாட்டு உற்பத்தி கூட்டணும் பண்ணுறதுக்காண்டி நெல்லில் வந்து இதண்டபடியாக முத்தையங்கண்ட ஸ்கீமே இன்னைக்கு நெல்லும் மேட்டு பயிருமா மாறி ஒரு இதாக வந்துடுது. இப்போ இந்த ரெண்டு குளத்துக்கும் வந்து நாங்கள் மேட்டு பயிரை செய்வோம் என்று சொன்னால் இதுக்கு தண்ணி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு பிரச்சனை வராது. ஆனால் ரெண்டு பகுதியும் நெல்லை செய்கிற முடியாது. குளத்தை பொறுத்து கீழே உள்ள மாணவியோ மற்ற கவுண்டரை சரி அல்லது இந்த குளத்துக்குள்ளே இருக்கிற மைன் டேங்கில் வர காணிகளை சரி நெல்லை செய்கிறபடியாக எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பாரியலும் இருக்குது. இப்போ இந்த ஸ்கீம் வந்து ஏற்கனவே பதியப்பட்டிருக்க மேட்டு காணி என்றபடியால் அதுக்குரிய வாய்க்கால் கட்டுமானம் எல்லாம் மேட்டு காணிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ குளத்துலையும் துருசுலையும் தண்ணியை நாங்கள் கொடுத்தால் சரியான இதில் வந்து இந்த குளத்துக்கு வந்து இயலாது. உதாரணமாக புளியங்குளத்தை எடுத்தால் ரெண்டு நாள் தண்ணி விழுத்தினா தண்ணி ஃபுல்லாக இந்த குளத்தை நிரப்பினால்தான் அங்கெல்லாம் மாணவருக்கு நீர் விடுவோம் அஞ்சு நாள் செய்யலாம். அந்த அஞ்சு நாளும் மேலால மெட்ட காணிகளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு மேல் வாங்கி கொடுக்கறதுக்கும் டைவர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் இப்போ எல்லாரும் ஒன்றா வேலை செய்கிறபடியாக ஒரே இடத்துல தண்ணி கொடுக்க இல்லாத பிரச்சனை இருக்குது. இப்போ இதை வந்து நீர்ப்பாசனம் நாங்கள் டேக் ஓவர் பண்ணி இந்த காணியல்ன்ற விஷயம் சரியான முறையில் இந்த குளத்துக்குள்ள அக்ரஸ் எவ்வளோ இருக்கின்ற இதில் விஷயம் எடுத்து நாங்கள் இந்த ஸ்கீமை எங்கள் இதுக்குள்ள கொண்டு வந்தால் தான் நாங்கள் இதை ஈஸியாக்கலாம்னு சொல்லி நான் ஏற்கனவே தீர்க்கிற இன்றைக்கு இதிலே போட சொல்லி கேட்டேன். கொஞ்சம்
ஏற்கனவே இது கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடவடிக்கை எடுத்து அதுக்குரிய அப்ரூவும் கொடுபட்டிருக்கு. ஏன்னு தெரியல, நீங்கள் அதை மாற்றே இல்லை.
எப்படி நடந்ததுன்னு தெரியல. இப்போ இந்த முறை வந்தது தான் இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தான் இந்த காணியல் ஃபுல்லாக செய்ய படிக்கிறேன்.
இல்லை, இல்லை, அது எனக்கு
நாங்கள் இந்த முத்தையன்கட்டு திட்டம் தொடர்பாக ஒரு விசேட ஒரு திட்டமாக செயற்படுத்துறதுக்கு இருக்கிறோம். என்னென்னா கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. அது தொடர்பாக சர்வே டிபார்ட்மெண்ட் உதவியோடு நாங்கள் அதை முழுமையாக ஆராய்ச்சி செய்யறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
ஏன்னா வயல் வயல்காணி மேட்டுக்காணி வயல்காணி தண்ணி இஷ்யூ பண்ணுறது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரீஜன் ரீஜன் அதை மாற்றி எடுத்த வந்தால் அதுக்குரிய முறையில் வாய்க்கால் கட்டுமானம் செய்வது வேண்டாம். ஏற்கனவே
ஏன்னா இது ஓஎஃப்சிக்காக உருவாக்கினது பெரிய மாறினபடியால் அதுக்குள்ள கணக்கு முரண்பாடு இருக்கு. அப்போ அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நாங்கள் ஒரு திட்டமாக இதை செயற்படுத்துறதுக்கு இருக்கிறோம். அதை அந்த இதில் இதையும் நாங்கள் அதுக்குள்ள உள்வாங்க.
உறுதியிலையும் பெர்மிட்லேயும் கூட வயலா மேட்டுக்காணி என்ற பேர் தான் எடுக்க நாங்கள் எடுக்க விட மேட்டுக்காணினா மேட்டுக்காணிக்குரியதை தான் நாங்கள் லீகலாக செய்யணும். அது மாற்றப்படணும்.
இந்த வயல் தாண்டி ஒரு வயலுன்னு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல இருந்து.
இது சார் கட்டளை இப்போ மாநில மேட்டுக்காணியும் வயலாக வந்துருக்குது.
ஏன்னா
இப்போ தண்ணி கொடுத்து கொடுக்குறேன்னா அங்கே கொடுக்கலாம்.
ஏன்னா இந்த மண்ணின் கட்டமைப்பு வந்து களிமண்ணா இருக்கு இந்த வயல் காணி. இதுக்கு வந்து நீர் பயன்பாடு குறைவா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு அடி தண்ணியிலேயே ரெண்டு அடி தண்ணியிலேயே வயல் எடுத்துக்கலாம்.
உடனடியாக செய்ய இயலாது. ரெண்டு மூணு வருஷம் வரும் என்று சொன்னால் நாங்கள் காணியிலேருந்து வயல் வாய்க்கால் கட்டுமானமும் டெவலப் பண்ணப்படணும். அது செய்துட்டோம்னா பிரச்சனை இல்லாமல்
அதற்கு செய்து வந்தீங்கன்னா பெரிய உதவியா இருக்கும் அந்த மக்களுக்கு.
அடுத்த அதுக்கு அக்ரிகல்ச்சர்.
இதில் முதல் ஜிஏ கதைச்ச விடயத்துக்கு நாங்கள் அடுத்ததுக்கு வந்துட்டோம். இந்த ஆளணி பற்றாக்குறை, அதில் உண்மையிலேயே நீங்கள் இப்போ சில கருத்துக்களை சொன்னது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நிரப்பப்படத்தான் வேணும்.
இப்போ என்னன்னா அன்றைய அந்த கூட்டத்தில் கௌரவ ஜனாதிபதி சொன்னேன்னா முழு விவரத்தையும் ஜனாதிபதி செயலகத்துக்கு தர சொல்லி நாங்கள் விசேட கூட்டம் திரைசேரியோட நடத்தி இதுக்குரிய இதை செய்கிறேன்னு சொன்னார்.
ஆனால் ஓ ஓ முக்கியமாக எங்களெல்லாம் கொடுப்பீர்கள், எங்களுக்கு தெரியும். பத்து வருடத்துக்கு மேலாக கூட யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே வந்து வேலை செய்கிறார் உண்மையிலே. இப்போ நேற்று ஒரு பிள்ளையோட தாய் வந்தது என்னடா என்னட்டு அக்கரைப்பற்றில் புதுக்குடியிருப்பு ஒரு பிள்ளை போய் வேலை செய்து அக்கரைப்பற்றில், முல்லைத்தீவில் இங்கே ஆள் பற்றாக்குறை, வவுனியாவில் ஆள் ஆள் பற்றாக்குறை, மன்னாரில் ஆள் பற்றாக்குறை. இப்போ இதுகளை நிவர்த்தி செய்து போட்டு யாழ்ப்பாணத்தில் நிவர்த்தி செய்தாலே கொஞ்சம் பேச்சு எண்ணிக்கை குறைஞ்சிடும். மிச்சாக்களையாவது நாங்கள் கூட இருக்கிற இடத்துல போடலாம். இங்கே இப்போ உதாரணத்துக்கு ஆரம்ப கல்வியில கூட இருக்குன்னா இங்கே ஆரம்ப கல்வியை நிர நிரப்பி போட்டு மிகுதியாக்களை வேறு இடத்துக்கு விடலாம். இது எனக்கு தெரியலை, இந்த சிஸ்டத்தை ஏன் செய்யாமல் இருக்கிறீங்கன்றதான். இப்போ உங்களை மட்டும் நான் சொல்லல சார். இப்போ என்னென்னா அக்கரைப்பற்றில் போய் முல்லைத்தீவாள் இருக்கு, எவ்வளோ சில சம்பளம் காணாதான் வேலைக்கு ஏன் வந்த யோசிக்குவேன்.
ம- குருநாகல்ல போய் முல்லைத்தீவாள் வேலை செய்யுது, புத்தளத்தில் வேலை செய்யுது, கண்டியில் வேலை செய்யுது. இப்போ நான் இல்லாட்டிக்கு அது இங்கே கூட இருந்தால் பரவாயில்லை. அப்படி இருக்க இதுகள் வந்து பார்க்கப்படணும். இப்போ நீங்கள் பார்க்குறீர்கள், ஏன்னா தெரியும், நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கேன். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திலேயே கூடுதலான ஆக்கள் என்று நான் சொல்லவே இல்லை. கன பேர் பத்து வருஷத்துக்கு மேலே யாழ்ப்பாணத்தில் இருந்து மட்டக்களப்பில் இருந்து வந்து வேலை செய்கிறார்கள் இருக்கு. இது ஒரு இதுதான் இந்த மனிதாபிமான மற்ற செயல், மனித உரிமை மீறல் என்று நான் சொல்லலாம். ஏனென்றால் இதுகளை சீர் செய்கிற வழியை நீங்களும் பாருங்க, நாங்களும் கதைக்கிறோம். நாங்கள்
இது தொடர்பாக எங்களுடைய முக்கியமாக அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுடைய பிரச்சனை இருக்குது. யாழ்ப்பாணத்திலிருந்து நீண்ட காலமாக இங்கே வந்து சேர எங்களோட கௌரவ ஆளுநர் தலைமையிலேயும் அண்மையில் ஒரு கூட்டம் நடந்து நாங்கள் அந்த தகவல்களை சேகரிச்சிருக்கிறோம்.
ஓ
அந்த வகையில் இந்த அதில் நீங்கள் இதிலே நாங்கள் அதை குறிப்பிட்டிருக்கோம். யாழ்ப்பாணத்தில இருந்து குறிப்பாக யாழ்ப்பாணம், வேறு மாவட்டங்களில் இருந்து சில பேர் வந்தாலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலிருந்து வந்து நீண்ட காலம் கடமையாற்ற, உதாரணத்துக்கு எங்களோட கச்சேரியில் வேலை செய்கிற தொழில்நுட்ப உத்தியோகத்தர் பத்து வருடம் தாண்டி வேலை செய்யும்.
ஓ
ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு முதல் அப்பாயின்மெண்ட் கிடைச்சாலும் இன்று வரைக்கும் அதே இடத்துல வேலை செய்யும்.
அதுக்கு
அப்ப இப்படி கன தகவல்கள் எங்கிட்ட இருக்குது. நாங்கள் இதுகளை சமர்ப்பிக்கிறோம். கடந்த ஜிஏ கான்ஃபரன்ஸ்லையும் செக்ரட்டரிக்கு நாங்கள் இதை சொன்னோம். நாங்கள் ஏன்னா அவர் முந்தி கம்பைன் சர்வீஸ் டைரக்டர் ஜெனரலாக இருந்தபடி அவருக்கு நல்லா விளங்கினது. ஆனபடியே நாங்கள் இதுகளை உரிய இடத்துக்கு கொண்டு
இதை நாங்கள் நாங்களும் கதைக்கிறோம். கௌரவ ஆளுநர் அவர்கள் இதில் கூடின கவனத்தை எடுக்கணும். ஏனென்றால் இந்த நிலைமைகள் உண்மையில சீர் செய்யப்படணும். நான் சொல்றேன்னு முல்லைத்தீவு ஆக்களை முல்லைத்தீவு கொடுங்க, வவுனியா ஆக்களை வவுனியா கொடுங்க, மன்னார் ஆக்களை மன்னார் கொடுங்க. மேலதிகமாக இங்கே இங்கே காணாதண்டா ஆறு எடுக்கலாம் என்று மனச்சாட்சிப்படி எடுங்க. ஏனென்றால் பத்து வருஷமா பத்து வருஷத்துக்கு மேலே இங்கே இருந்து வந்து அங்கே இருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து இங்கே வேலை செய்கிறார்களுக்கு ஒரு மனச்சாட்சிப்படி நாங்கள் செய்ய வேணும். அதே நேரம் திரும்பவும் சொல்றேன், உண்மையில இதால அதுகள் இருக்கிற சம்பளம் அதுகளுக்கு செலவுக்கே போகுது.
ஓகே, நன்றி. நாங்கள் நாளைக்கு இன்னும் அரவாசிக்கிட்டே இருக்குது, என்னென்னு முடிக்கிறேன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
அது பரவாயில்ல, முடிக்கும்.
இப்போ இந்த கடத்தொகுதி தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே கதைச்சபடியால் இதில் ஏற்கனவே கௌரவ ஆளுநர் அவர்களும் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தால் பிரதேச சபை இதில் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் இப்போது வரைக்கும் ரெண்டு கடைகள்.